என்ன மீனா அமைதியா வர? ஒன்றும் இல்லையே. நீ ஒன்றும் இல்லையேன்னு சொல்றதுலயே ஏதோ இருக்குன்னு தெரியுது. பொய் சொல்லாத மீனா. நான் நிறைய கிஃப்ட் வாங்குது, அதுக்காக கடன் வாங்குது, இது எதுவுமே உனக்கு பிடிக்கல. அந்த கோவத்துல தானே இருக்க. அப்புறம் நான் ஏதாவது சொல்லுவேன், உங்களுக்கு பிடிக்காது. தேவையில்லாம நமக்குள்ள சண்டை வரும். சரி, நான் வாங்கி கொடுத்த புது பேக் உனக்கு பிடிக்கலையா? ஏன் எனக்கு அது பிடிச்சிருக்கே. அப்ப ஏன் புது பேக் எடுத்துட்டு வராம பழைய பேக் எடுத்துட்டு வந்திருக்கேன்? பின்ன என்ன, ஐயாயிரம் ரூபாய் பேக்கை அசால்ட்டா ஆஃபீஸ்க்கு எடுத்துட்டு போக சொல்றீங்களா? கொஞ்சம் இருங்க ஒரு நிமிஷம். இந்தாங்க இந்த பணத்தை வச்சுக்கோங்க. கூட வேலை செய்யறவர்கிட்ட கடன் வாங்குனீங்கன்னு சொன்னீங்கல்ல, அது திருப்பி கொடுக்க வேணாமா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மீனா. ஆரம்பத்திலே நாங்க இந்த கல்யாணத்துல ஆர்வமா தான் இருந்தோம். நீங்க தான் காரணம் எதுவும் சொல்லாம தள்ளி போட்டுட்டே இருந்தீங்க. உங்க பையன் முறை பொண்ணை கடத்திட்டு போய் கட்டாயப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான் போல இருக்கே. இல்ல இல்ல அப்படிலாம் எதுவுமே இல்ல. குமாரு எந்த தப்பும் செய்யாத அப்பாவிங்க. குமாரு அவ கழுத்துல தாலி கட்டலன்னு அந்த பொண்ணே சொல்லியிருக்கா. ஆனா கோர்ட்ல தான் கேஸ் போயிட்டு இருக்கே. அதான் நீங்க கவலைப்படாதீங்க. என் பையன் எந்த தப்புமே பண்ணல. அதனால கோர்ட்ல கேஸ் எல்லாம் நிக்காது. வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க? ஊர்ல உங்க குடும்பத்துக்குன்னு ஒரு பேர் இருக்கு, மரியாதை இருக்கு. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை நடந்தும் உங்க வீட்டுக்கு பொண்ணு கொடுக்கணும்னு வந்திருக்கோம். நம்ம வேணா கல்யாணத்தை இப்பயே முடிச்சுக்கலாம். எனக்கு இந்த கல்யாணம் பேச்சுல சுத்தமா விருப்பம் இல்ல. குமார் என்னடா சொல்ற? அப்பா, இவங்கள வர சொல்றதுக்கு முன்னாடி நீங்க என்கிட்ட பேசியிருக்கணும். என்னால இப்போ இன்னொரு கல்யாணத்தை பத்திலாம் யோசிக்கவே முடியாதுப்பா. உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா? எதுக்கு இப்ப அவங்கள நீ போக சொன்ன? இனிமேல் என் விஷயத்துல எது பண்றதா இருந்தாலும் என்ன கேட்காம செய்யாதீங்க. அரசி, குமரவேல் கல்யாணம் வேண்டான்னு சொல்வான்னு அங்க யாருமே எதிர்பார்க்கல. யாரோட வீட்டு விஷயத்த நீங்க ஏன் வந்து என்கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, நீங்க பேசுனதெல்லாம் நாங்க வெளியே கேட்டுட்டு தான் இருந்தோம். அங்க நடக்கிறதெல்லாம் எதுக்கு இங்க வந்து சொல்லிட்டு இருக்கீங்க? அதை தெரிஞ்சு அரசி என்ன பண்ண போறா? நீங்க திருந்தவே மாட்டீங்களா? பாருங்க சித்தப்பா, குமரவேலுக்கு பொண்ணு பாக்குற விஷயத்த அரசி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க வந்து. இனிமே இந்த மாதிரி எதுவும் நடக்காம நான் பாத்துக்கிறேன். இல்லைங்க, குமார் மனசுல அரசி இருந்தானா ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கலாம்ல.